என்ன ஃபோன் வருது? ஐயா, நம்ம பையன்கிட்ட இருந்துதான். சொல்லுப்பா. ஆ, வெளியூர் வேலைக்கு போறியா? சரி சரி. உன் பொண்டாட்டிய சூதானமா பாத்துக்கணுமா? நான் அம்மா இருக்க தண்டி கவலைப்படாத. அவளை எப்படி பாத்துக்கிறேன் அவன்னு கூட சொல்லக்கூடாது. பாப்பாவை எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் பாத்துக்க, சரியா? சரிப்பா சரிப்பா. பிரியா, பிரியா.
என்னங்க அத்தை?
இப்பதான் ஃபோன் பண்ணேன் அவன் புருஷன்.
ம்.
அவன் எங்க வெளியூருக்கு வேலைக்கு போறானாமா, சரியா?
சரி அத்தை.
வர ஒரு எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியல.
ம்.
நீ என்ன பண்ற? சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேன் அத்தை காலையில.
காலையிலேயே முடிச்சிட்டியா? என்ன சமையல் பண்ண நீ?
ஆமாம். சாம்பார் தான் அத்தை வச்சேன்.
காலையில சாம்பார். என்ன பொம்பளை பிள்ளை நீ! நீ என்ன பண்ற தெரியுமா? போய் இட்லி ஊத்திட்டு அப்படியே தேங்காய் சட்னி அரைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் தக்காளி சட்னி அரைச்சிட்டு சாம்பார் இருக்குல்ல அதுவே போதும், சரியா? முத அதை பண்ணு. ஆ, அதை விட்டுட்டு என்னை கேட்காம எந்த வேலையும் பண்ணக்கூடாது.
சரி அத்தை. சரி.
ஓ.
அத்தை.
என்னம்மா, எல்லா வேலையும் முடிச்சிட்டியா நீ?
நான் முடிச்சிட்டேன் அத்தை.
சரி.
அத்தை, இன்னைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டா? அவரும் வெளியூருக்கு போயிட்டாரு. ஒரு நாள் போய் இருந்துட்டு வரேன் அத்தை.
அம்மா வீட்டுக்கா?
ஆ.
அதெல்லாம் என்னைய நம்பிதான் ஒப்படைச்சிட்டு போயிருக்கேன், சரியா? அம்மா வீட்டுக்கு போறேன், ஆட்டுக்குட்டி வீட்டுக்கு போறேன்னா சொல்லக்கூடாது. இங்க எத்தனை வேலை இருக்கு, இங்க நான் ஒரு ஆளா இருக்கணும்ல. நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா நான் என்ன பண்ண முடியும்? சரியா? துணிமணி எல்லாம் துவைக்க வேண்டியது இருந்துச்சுல, அதெல்லாம் போய் துவைச்சு போடு.
ஆமா.
எந்த வேலையும் பார்க்காம நீ வாட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போறேன்னா என்ன அர்த்தம்?
சரி.
போ, துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு போட்டு வா, அடுத்த வேலை சொல்றேன், சரியா?
சரி.
பரவாயில்ல, இட்லி எல்லாம் ஊத்தி வச்சுட்டா, சட்னி அரைச்சிட்டா, எல்லா வேலையும் முடிச்சிட்டா. இங்க பாரு, இவ்வளவு பாத்திரத்தை போட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? ஏ பிரியா, ஏண்டி இவ்வளவு பாத்திரத்தை குமிச்சு வச்சுட்டு என்னடி வேலை பார்த்துட்டு வேலை பார்த்துட்டுன்னு சொல்ற?
என்னங்க அத்தை? துணி துவைக்க சொல்லிட்டீங்களே அத்தை, அதுக்குள்ளேயும்.
துணி துவைக்க சொன்னா பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு போய் துணி துவைக்க வேண்டியதானே? இதெல்லாம் யாரு பாப்பா? உங்க அம்மா வந்து பாப்பா. சரியா? முத வேலைக்கு கழுவு.
சரி அத்தை.
ச்சே, வெளியில போயிட்டு வந்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கு. வெயில் அடிச்சா ஒரே வெயில் அடிக்குது, மழை பெஞ்சாலும் கொட்டிக்கிட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. இவ என்ன பண்ற? அடியே பிரியா, ஏய்.
என்ன அத்தை?
என்னடி வீடு வாசலாம் அப்படி அப்படி இங்க பாரு, போட்டது போட்ட மேனிக்கு வச்சது வச்ச மேனிக்கு கூட்ட மாட்டியா ஒதுங்க வச்சு?
காலையில கூட்டிட்டேன் அத்தை. இப்ப பாப்பா விளையாண்டதுனால இப்படி இருக்கு அத்தை.
சரி, விளாண்டா அதெல்லாம் அங்கங்க எடுத்து வச்சுட்டு கூட்ட வேண்டியதானே? அதை காட்டிலும் உனக்கு என்ன வேலை இங்க வீட்டுல?
தலை வலிச்சதுன்னு போய் படுத்தேன் அத்தை.
தலை வலிச்சா வலிச்சிட்டு போதும், ஒரு மாத்திரையை போட்டுட்டு ஒரு டீயை வச்சு குடிச்சிட்டு இந்த வேலையில பார்க்க வேண்டியதானே? யார் வந்து பாப்பா இதெல்லாம்? எனக்கே வயசாயிருச்சு, நான் பார்க்க முடியுமா?
சரி. அம்மா,
என்னம்மா?
என்னம்மா ஃபோனே பண்ண மாட்ற?
இங்கேயும் வேலை வெட்டி இருக்குமா, அதான் போன் உனக்கு பண்ண முடியலம்மா. சொல்லுமா, என்னம்மா?
என் வீட்டுக்காரும் வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டாருமா.
ஆ.
என் மாமியார் என்னன்னு தெரியல, இப்போல்லாம் ரொம்ப வேலை வாங்குறாங்க, மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாங்கம்மா.
ஏம்மா நீ உன் வீட்டுக்கார்ட்ட கூட சொல்ல வேண்டியதானே? இப்ப என்ன, நான் கூட உன்னை வந்து கூட்டு வந்துடுறேம்மா. எனக்கு நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு இருக்க முடியல.
சரி விடுமா, உனக்கு ஏன் கஷ்டம், நான் பாத்துக்கிறேம்மா.
இல்லம்மா, எனக்கு மனசு ரொம்ப வலிக்குதுமா. நான் உன் பெத்த தாய் இல்லையாம்மா?
சரி விடுமா, இந்த அத்தை வர மாதிரி இருக்கு, வை வை.
ஏண்டி, என்ன உங்க ஆத்தாக்காரிட்ட போன் போட்டு ஓதிக்கிட்டு இருக்க?
ம். இல்ல அத்தை, சும்மாதான் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க அத்தை.
எல்லா வீட்லயும் நடக்கிறதானே. மகளை கட்டி கொடுத்தா அங்க வீட்டு வேலையெல்லாம் பார்க்காம அப்படியே பொத்தியா வச்சுக்கிருவாங்க. உங்க அம்மா மட்டும் அதிசயமா பேசுறா. ம், நீ சொல்ல போய்த்தானே அவ எல்லாம் பேசுறா. சரியா? இங்க என்ன அப்படி என்ன வேலை இருக்கிறது? நம்ம ரெண்டு பேரும் பிள்ளை ஒண்ணு, அதுக்கு அவ்வளவு வேலையா பார்க்க போற? ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க.
இல்ல அத்தை, எதுவும் சொல்லல அத்தை.
பார்த்து நடந்துக்க, சரியா?
சரி.
உங்க ஆத்தாக்காரிட்ட ஓதுனதெல்லாம் போதும், கொண்டா போனை கொடு, எந்திரி. அடடா, நம்ம பையன் போன் பண்றானே. ஆ சொல்லுப்பா. ஆ, உன் பொண்டாட்டி மகாராணி மாதிரி பாத்துக்கிறேப்பா. தட்டுல சோத்த போட்டு ஊட்டி விடுறேன். அப்ப பாத்துக்க நான் எப்படி பாத்துக்குவேன்னு, சரியா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல.
அத்தை அவரா அத்தை, கொடுங்க அத்தை.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குப்பா, நான் அந்த கூப்பிடுறேன். சரிப்பா, கூப்பிடுறேன்.
அத்தை.
ஏண்டி, எதுக்குடி போனை கேக்குற? பொண்ணுக்கு நாளா அவன்கிட்ட சொல்லி கொடுக்கறதுக்கா போனை கேக்குற?
அப்படிலாம் இல்ல அத்தை, பேசவே இல்ல அத்தை. அதான்.
பேசவே இல்லைன்னா அதுக்காக அவ வந்துருவா, வர விட்டு பேசிக்க, சரியா? போன்ல ஏதாச்சும் போட்டு கொடுக்க. இதுதான் உன் வேலை, எனக்கு தெரியும். போ போ. ஏ பிரியா, பிரியா, உன் வீட்டுக்காரன் போன் பண்ணான், அவன் வரானாமா ஊருக்கு.
என்னங்க அத்தை? ம். சரி அத்தை.
இங்க நடந்ததெல்லாம் ஒரு வார்த்தை மூச்சு விடக்கூடாது, சரியா? அப்படி நீ ஏதாவது சொன்னேன்னா உன்னை அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கு வாழா வெட்டி அனுப்பிச்சுட்ருவேன், புரிஞ்சுக்கோ, புரியுதா?
சரி அத்தை, நான் ஒன்று கேட்டுட்டு வாழா வெட்டியா போனாலும் பரவாயில்ல.
அப்படி என்ன கேட்க போற நீ?
இந்த இடத்துல உங்க மகளை அவங்களோட மாமியார் உங்க வீட்டுக்கு வாழா வெட்டி அனுப்பிட்டா எப்படி சந்தோஷமா இருப்பீங்க போலயே அத்தை.
அது எப்படி நான் சந்தோஷமா இருப்பேன்? அப்படிலாம் நீ யோசிக்காத, சரியா?
ஏன் அத்தை, உங்களுக்கு உங்க மகளுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம் தானே நீங்க பேசுறீங்க. என்னையும் உங்க மகளாவே பார்க்கலாம்ல அத்தை.
அதான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்காம பண்ணிட்டேன். உன்னை மருமகளோட இடத்துலயே வச்சுட்டு மகளோட இடத்துல வச்சு பார்க்கல, சரியா? இனிமேல் நான் உன்னை மகளோட இடத்துல வச்சு பாத்துக்கிறேன். ஆ, புரிஞ்சு நடந்துக்கிறேன், சரியாம்மா?
நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புறேன் அத்தை.
இல்ல, நான் புரிஞ்சுக்கிறேன்.